நாம முன்னாடி பார்த்த காணொளியில கிடைமட்டத்தோட ஊடாக செல்லக்கூடிய பிரிவு அதோட முழு பகுதியிலையும் பூஜ்ஜியத்துக்கு சமமா இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக டைவர்ஜென்ட் தியரம் அப்படின்னு சொல்லப்படுற பிரிகை தேற்றத்தை பயன்படுத்தினோம். நமக்கு ஏன் பூஜ்ஜியம் விடையா கிடைச்சது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்க அதே தேற்றத்தை இந்த காணொளியிலையும் நாம பயன்படுத்த இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய கிடைமட்டத்தோட ஊடா பாய்மம் எதுவும் இல்ல அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. இல்லனா இந்த நிறையோட எல்லா பிரிகைகளை தொகுத்து பார்த்தாலும் நமக்கு கிடைக்கிறது பூஜ்ஜியமா இருக்குது. அதுக்கான காரணம் என்ன? இதுக்கான விட ரொம்பவே எளிமையானதுதான். நாம எடுத்துக்கிட்ட எஃப் பிரிகைய எஃப் புலத்துல காட்சிப்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனா எஃப் பிரிகையானது காட்சிப்படுத்துவதற்கு பெருமளவு எளிமையாவே இருக்கும். இந்த பிரிகை ரெண்டு மடங்கு எக்ஸுக்கு சமமாய் இருக்கும். இங்க நமக்கு அதுதான் கிடைக்கும். இதே கோணத்துல நாம முன்னோக்கி போக போக எக்ஸ் ஆனது பெருசாகிக்கிட்டே போகும். நம்மளோட பிரிகையும் மேலும் மேலும் நேர்மறையாகிக்கிட்டே இருக்கும். நமக்கு இங்க ரெண்டாம் வகை பிரிகை கிடைச்சிடும். இந்த கோட்டுல பிரிகையோட நீளம் ஒண்ணுன்னு கிடைக்குது. இந்த இடத்துல நமக்கு கிடைக்கிறது பூஜ்ஜியம். மேல போக போக நீளம் உயர்ந்துகிட்டே போகும். ஏன்னா நாம இசட்டை தான் மாற்றுறோமே தவிர எக்ஸ நாம மாத்தல. அதனால தான் நமக்கு பிரிகையோட நேர்மறை கிடைக்குது. இங்க இருக்கிறது நேர்மறை பிரிகை. நீளமற்று இங்க இல்ல. ஆனா இந்த வெளியில நாம எக்ஸ நோக்கி போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு நேர்மறை பிரிகை கிடைக்கும். இதை நீங்க எக்ஸ் நேர்மறை பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுவே மறுபக்கத்துக்கு போனோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது எதிர்மறை பிரிகை. வரைபடம் இசட் ஒய் தளத்தோட சீர்மையடையும். அதே மாதிரி மேற்படி பிரிகைகள் இவற்றை நிராகரிக்கவும் செஞ்சிடும். தளத்தோட ஊடாக நமக்கு நேர் பாய்மம் கிடைக்குது. இல்லனா இங்க கிடைக்கிறது நேர்மதிப்பா இருக்குது. இந்த பகுதிகளை கணக்கிடுறதுக்கு பதிலா நாம பூஜ்ஜியத்துக்கும் ஒண்ணுக்கும் இடைப்பட்ட அந்த பகுதியை கணக்கிட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, இப்ப நாம இதோ இந்த பகுதியை பார்ப்போம். இந்த பகுதி இதோ இந்த இடத்துல அகற்றப்பட இருக்குது. இப்போ இந்த இடம், அதாவது இசட் ஒய் தளத்துல பின் விளிம்பா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்குவோம். அப்படின்னா இந்த பகுதியை பார்க்க போனோம் அப்படின்னா மற்ற பகுதிகள் எல்லாத்தையுமே நாம விட்டுடுவோம்.
அதாவது மற்ற பகுதிகள் எல்லாத்தையும் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் நீக்கிடுறேன். அதுக்கு நான் வேற நிறத்தையும் கொடுக்கறேன். இப்போ இந்த பகுதியை நாம ஒதுக்கினா நாம பார்க்கிற மற்ற பகுதிகள் எல்லாத்தையும் முதல்ல அகற்றணும். இதோட இந்த பிற்பகுதியை நாம எடுத்துட்டா நேர்மறையா இருக்கக்கூடிய எக்ஸை தான் நாம இப்ப கையாள போறோம். கடந்த காணொளியில செஞ்ச எக்ஸை தவிர மற்ற தீர்வுகள் எல்லாமே குறை ஒண்ணுக்கும் நிறை ஒண்ணுக்கும் இடையில மாறுபடுறதுக்கு பதிலா ஒண்ணுக்கும் பூஜ்ஜியத்துக்கும் இடையில மாறுபடும். அப்படின்னா இங்க நம்மளோட எக்ஸோட ஒருங்கமைவு பிணைப்புகள் பூஜ்ஜியத்துக்கும் ஒண்ணுக்கும் இடையில இருக்கும். இந்த சூழ்நிலையில இந்த பகுதிக்கான இறுதி விடையானது பூஜ்ஜியத்துக்கும் ஒண்ணுக்கும் இடைப்பட்டதாய் இருக்கும். இதோ இவை எல்லாமே பூஜ்ஜியமா இருக்கும். நமக்கு கிடைக்கிறது மூணின் கீழ் ரெண்டு கழித்தல் ஒன்னின் கீழ் ரெண்டாய் இருக்கும். ஆக மூணின் கீழ் ரெண்டு கழித்தல் ஒன்னின் கீழ் ரெண்டு அப்படிங்கிறது ஒன்னு கழித்தல் ஒன்னின் கீழ் ஆறு அப்படின்னா இறுதி வடிவம் அஞ்சின் கீழ் ஆறுன்னு ஆயிடும். இதோ இந்த பகுதியை பத்தி பார்க்கும்போது இந்த பக்கமானது பாய்மம் ஐந்தின் கீழ் ஆறாய் இருக்கும். அதோட இன்னொரு பக்கம் குறை ஐந்தின் கீழ் ஆறாய் இருக்கும். சமன்பாட்டின்படி இது ரெண்டுமே தீர்க்கப்பட்டுடும். முந்தைய காணொளியில பார்த்தது மாதிரியே இந்த முழு பகுதியையும் கணக்குல எடுத்துக்கிட்டு செழுமைப்படுத்தும் முயற்சியில நமக்கு இதுல முழுமையான உள்முக பாய்மம் கிடைச்சிருக்கு. அப்படின்னா இது எதிர்மறையாகும். ஆக இங்க வெளிப்பாய்மத்துக்கு முற்றிலுமே மாறா நேர்மறையா இருக்குது. அடுத்த பகுதியில நமக்கு எதிர்ம பிரிகை கிடைக்குது. அதாவது குறை பிரிகை கிடைக்குது. இந்த பகுதியில அதுக்கு முற்றிலும் தலைகீழா நேர்ம பிரிகை கிடைக்குது. அதாவது நிறை பிரிகை கிடைக்குது.